அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஆஹா ஒரே நேரத்தில் பாத்ரூமும் வருது பாட்டும் வருது என்ன பண்ணுறது மொதல் பாட்டை பாடிருவோம் அப்புறமா உன் பாத்ரூம் போவோம் உன்னை சொல்லி குற்றம் இல்லை என்னை சொல்லி குற்றமில்லை காலம் கோலமடி ஆஹா பாத்ரூம் அடக்க முடியலையே போயிடுவோம் ஹலோ என்ன இவன் கூப்பிடுறான் எப்பா இருப்பா அவசரமாக பாத்ரூம் வருது போயிட்டு வந்துடுறேன் ஆமாம் நீ இப்போ என்ன பாட்டு பாடுனேன் ஒன்றை சொல்லி குத்தமில்ல என்ன சொல்லி குத்தமில்லன்னு இல்லைன்னு அதில் தான் எனக்கு டவுட்டு நீ எப்படி அந்த பாட்டை பாடலாம் எப்பா பாட்டு பாடினது ஒரு குத்தமா பாட்டு பாடினது குத்தமில்லை நீயும் நானும் மட்டுமே இங்கே இருக்கிறப்போ நீ ஏன் அந்த பாட்டை பாடின உன்னை சொல்லி குத்தம் இல்லை என்னை சொல்லியும் குத்தம் இல்லை அப்போது யாரை சொல்லி குத்தம் என்னடா திரு திருன்னு முழிக்கிற மூணாவதா ஒரு ஆள் இங்கே இருந்தாங்களா யாரும் இல்லையாப்பா நீ ஏதாவது குத்தம் செஞ்சியா இல்லையே நானும் குத்தம் செய்யலை அப்புறம் நீ குத்தும் குத்தோன்னு பாடின இப்போது அது யார் செஞ்ச குத்தம்னு எனக்கு தெரிஞ்சாகணும் தெரியாம பாடிட்டேன் பாத்ரூம் வருதுப்பா என்னை விடுப்பா தெரியாமல் எப்படி பாட முடியும் தெரிஞ்சதுனால தானே பாடுனேன் எப்படி சொன்னாலும் கேட்டு போடுறானே ஐயா ஆமாம்ப்பா தெரிஞ்சே தான் பாடினேன் தெரிஞ்சே தானே பாடினேன் அப்போது அந்த குத்தம் யார் செஞ்சாங்க அதுவும் உனக்கு தெரிஞ்சிருக்கணும்ல சொல் அது யாரோட குத்தம் விட மாட்டான் போல இருக்கு ஐயா இப்போ யாரோட குத்தம்னு சொல்கிறது இவனோட குத்தம்னு சொல்ல முடியாது நம்மளோடய குத்தம்னும் சொல்ல முடியாது ஆஹா நல்லா நம்மளை லாக் பண்ணிட்டானே ஐயா போயும் போயும் இந்த பாட்டாக நம்ம வாயில் வரணும் நம்ம நேரம் கிரகம் நம்மளை கிறங்க டிக்கடியாக பாத்ரூம் கூட போக விடாமல் இப்போ என்ன பண்ணுறது ஏப்பா அது கடவுளோட குத்தம் அம்மா ஏப்பா அறையிற இதையே நீ சேர்த்து பாடலை பாடியிருந்தா எனக்கு இந்த டவுட் வந்துருக்குமா இப்போ போ பாத்ரூமுக்கு இனிமேல் போக வேண்டிய அவசியம் இல்லைப்பா அதுவே தானா போயிடுச்சுப்பா தானா போக வேண்டியதை அறிஞ்சு போக வச்சுட்டானயா என்னோடய குத்தம்தான் மூணு வரியை பாடுனா அந்த நாலாவது வரியையும் சேர்த்து பாடியிருக்கலாம்